ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல பாக்கியலட்சுமியில் காமெடி சீன்ஸ் கஷ்டம். நீங்களே பார்த்தீங்கல்ல, கோர்ட்டு அது இதுன்னு எப்படி எவ்வளோ குழப்பங்கள் போயின்னு இருக்கு. இன்னும் மேலே பயங்கர குழப்பங்கள், பல திருப்பங்கள், சோக விஷயங்கள்லாம் நடக்கும். இது நடுவில் நான் போய் காமெடி பண்ணால் அது பயங்கர காமெடி ஆகிடும். ஸோ அடுத்த ஒரு 50-100 எபிசோடுக்கு காமெடி கஷ்டம். நான் ஃபுல்லாக சோகமான சீன்ஸ், எமோஷனல் சீன்ஸ் அப்படி தான் போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது. இந்த வீடியோவை பார்த்து ரைட்டர் ஃபீல் பண்ணி நோ கோபிக்கு ஊற்றி கொடுப்போம், காமெடி பண்ண வைப்போம்னு ஏதாவது அவங்க ஃபீல் பண்ணால் உண்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு 50-100 எபிசோடு காமெடி கேள்வி குறி. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல பாக்கியலட்சுமியில் காமெடி சீன்ஸ் கஷ்டம். நீங்களே பார்த்தீங்கல்ல, கோர்ட்டு அது இதுன்னு எப்படி எவ்வளோ குழப்பங்கள் போயின்னு இருக்கு. இன்னும் மேலே பயங்கர குழப்பங்கள், பல திருப்பங்கள், சோக விஷயங்கள்லாம் நடக்கும். இது நடுவில் நான் போய் காமெடி பண்ணால் அது பயங்கர காமெடி ஆகிடும். ஸோ அடுத்த ஒரு 50-100 எபிசோடுக்கு காமெடி கஷ்டம். நான் ஃபுல்லாக சோகமான சீன்ஸ், எமோஷனல் சீன்ஸ் அப்படி தான் போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது. இந்த வீடியோவை பார்த்து ரைட்டர் ஃபீல் பண்ணி நோ கோபிக்கு ஊற்றி கொடுப்போம், காமெடி பண்ண வைப்போம்னு ஏதாவது அவங்க ஃபீல் பண்ணால் உண்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு 50-100 எபிசோடு காமெடி கேள்வி குறி.